இடைவெளியின் பின்பு மீண்டும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களையும் இணைத்துக் கொள்கின்றோம் என்பவர்களே. Muranum Mudivum நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் பார்க்கின்ற இந்த விடயம் இந்த கொடுக்கல் வாங்கல் பற்றியதான பிரச்சினை. ஒருவருக்கு ஒரு அவசர உதவி தேவை காரணமாக இன்னொருவர் வேறொருவருடன் பணத்தை வாங்கி கொடுத்து இப்பொழுது ரெண்டு பேருக்கும் இடையிலே பணத்தை கொடுக்க முடியாமல் வாங்க முடியாமல் இரண்டு கட்டத்திலே தன்னுடைய குடும்பம் சீரழிந்து போகக்கூடிய அல்லது குலைந்து போகக்கூடிய நிலைமையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பற்றியதான அந்த விடயங்களை தான் பார்க்கின்றோம். இங்கே நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்த கடன் வாங்குதல் தவறு, பிழை, சட்டப்படியாக வாங்கக்கூடாது என்கின்ற பொதுப்படையான விடயங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயங்கள். இங்கே ரெண்டு பாத்திரங்களுமே பாதிக்கப்பட்ட பாத்திரங்களாகத்தான் பார்க்கிறோம். எங்கள் மத்தியிலே இந்த பாதிப்புக்குட்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் நிறைய இருக்கின்றோம். 3 பேருக்கு ஒருவர் என்ற அடிப்படையிலே இந்த புலம்பெயர்ந்த சமுதாயத்திலே புள்ளி விவரங்களை அடிப்படையில் எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த விடயங்கள் இருக்கலாம் என எண்ண தோன்றுகின்றது. அந்த அளவுக்கு இந்த விடயம் எல்லோரிடமும் இருக்கின்றது, எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. ஆனால் ஏற்ற இறக்கங்களுடன் நலிவு சூழலுடனும் வேறுபட்டு இருக்கின்றது. எனவே இந்த இடர்பட்ட இந்த பாத்திரங்களுக்கு விதமாக உதவி செய்யலாம் அல்லது விதமாக இவர்களுடைய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும் என்கின்ற உபாயங்களோடு நீங்கள் அழைப்பில் இணைந்து கொள்வாருங்கள். பல அழைப்புகள் என் கண் முன்னே தெரிந்து கொண்டிருக்கிற அழைப்பிலே பலர் இருக்கின்றார்கள். இப்பொழுது முதலாவது அழைப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு இந்திரகுமார் உங்களுடைய பக்கம் வரலாம் நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் டென்மார்க்லேருந்து கமல் நான் பேசுகிறேன்.
வணக்கங்க வண்ணா, சொல்லுங்க.
நான் வந்து என்னுடைய கருத்து சொல்கிறேன். அந்த காசு என்னும் ஆள்கிட்ட வாங்கி ஒரு கடன் கொடுத்தாரல்லோ,
ம் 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 வேறு
அவர் மாதி ஏமாளிகள் நிறைய பேர் இருக்கணும். அவை தங்களை கட்டுப்படுத்தி கொள்ள வேணும். இப்போ அவர் தன்னுடைய காசை வந்து இருந்திருந்தா கொடுத்துருக்கலாம், தன்னை நண்பனுக்கு உதவி செய்திருக்கலாம்.
ம் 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 ம்
தன்னிட்ட இல்லாமல் அவர் கொடுத்தது அப்படியான ஆட்கள் தங்களை கட்டுப்படுத்தி அவைய மாதிரி ஏமாளிகள் இருக்க முடியாது. அவர் நிறைய பிரச்சனை சந்திக்கிறேன் தங்களோட குடும்பத்துக்குள்ள.
உலகத்தில் இல்லை. ம் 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 ம்
அவரை விடுவோம். இந்த வேண்டவர் இருக்கிறாரல்லோ,
ஓ
அவர் வந்து அவையள மாதிரி ஆக்கள் படு மோசமான ஆக்கள்
ம் ம்
தெரியும். தங்களால செய்ய முடியாத இருந்தால் அவ எப்படி மற்றவிட்ட காசை வேண்டி ஒரு வியாபாரத்தை செய்கிறது, அதுல நட்டப்படுறது, தங்கட பிள்ளைகளை அங்க படிப்பிக்கிறது, அது அவர் ரொம்ப நல்லவர் தான்.
ம்
அவரோட தன்னோட வசதி இல்லை கொடுக்க இல்லாதன்னு சொல்லி ஒரு சாதாரணமான சாட்டு சொல்லி கொடுக்கணும் எல்லாரும்.
இல்லையா, இருக்கிறவரும் அப்படித்தான் சொல்லுவார் இல்லையா?
அவர்கிட்ட இல்லை, அவர்கிட்ட கதையெல்லாம் விரும்பலாங்குது தான் நேர்மையான ஆள் என்னால் திற முடியாது திரையில்லாதன்னு சொல்லி.
ம் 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 ம்
ஆனால் அதை ஓகே, அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர் அப்படி அந்த மற்றவண்டையிலிருந்து கொஞ்சம் இது வெளிநாட்டில் வாழினம் அவையால காசு அரசாங்கம் கொடுக்கும், சாப்பாட்டுக்கு அரசாங்கம் காசு கொடுக்கும், பிள்ளைகளை படிப்புகிறதுக்கு அரசாங்கம் உதவி செய்து இந்த ஐரோப்பாவில் இந்த நாட்டில் அந்த இது இருக்குது.
ம் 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 ம்
தங்களால் இயலாட்டி அதை செய்து கொள்ளலாம்.
கொடுக்க நினைச்சால் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம்.
இருந்தால் தானே அவர் கொடுக்கறது, அவர்கிட்ட இல்லை.
ம்
ஆனால் அவர் இந்த வியாபாரம் செய்தது முட்டாள்தனம்.
ம் அது அவருக்கு வியாபார
அவர் மேற்கொண்டு காசு கொலை ஆசைப்பட்டா தன்னால் முடிஞ்சதான் செய்ய முடியும்.
ம் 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 ம்
இப்படி நிறைய பேர் ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க.
ம்
எனக்கு தர விருப்பம் தான், நான் தர முடியாது
<laughs>
என்று நிறைய பேர் அப்படி எனக்கு பயங்கர ஆத்திரம்.
ம்
நானும் இப்படி ஏமாந்துருக்கிறேன் நிறைய இடங்கள்ல.
ம் ம் ம்
பயங்கர கோபம் பெறும் அப்படி சொல்லி அவங்க.
ம் ம் ம்
ஆனால் நான் என் சொந்த காசை தான் கொடுத்துருக்கிறேன்.
வேறு ஆள்கிட்ட வேண்டி கொடுக்க.
இவரை மாதிரி முட்டாள்தனமா நான் இன்னொரு ஆள்கிட்ட வாங்கி கொடுக்குறேன் இல்லை.
ம் ம் ம். இப்போ சொந்த காசை கொடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனை, வேண்டி கொடுத்தவனுக்கு ரெண்டு பிரச்சனை, வீட்லேயும் பிரச்சனை, மற்றவனாலையும் பிரச்சனை.
அந்த அவர் அவர் தற்கொலை செய்ய வேண்டிய வேண்டாமல்லோ. அவர் நாணயமான அவர் தற்கொலை இல்லை செய்ய வேணும்.
ம் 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 ம்
அவர் நாணயமான அவர் தற்கொலை இல்லை செய்ய வேணும்.
ம். நன்றி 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 உங்களுடைய அழைப்புக்கு. அவர் அழகாக சொன்னார், என்னிடமிருந்து கொடுக்கிறவனுக்கே குடும்பத்தில் பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை. ஒருவரிடமிருந்து வேண்டி கொடுத்தால் அவருக்கு ரெண்டு பிரச்சனை, தற்கொலை செய்கின்ற அளவுக்கு போக வேண்டும் என்கின்றவர். நகைச்சுவையாக கூடினாலும் அந்த அளவுக்கு மன உளைச்சல் அவர்களை பாதிக்கும் என்கின்ற ஒரு விடயம். உங்களுக்கு கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு பிரச்சனை, இவருக்கு நீங்கள் தரவில்லை என்ற பிரச்சனை, குடும்பத்துக்குள் பிரச்சனை, அவருக்கு கொடுக்க முடியவில்லைன்னு மூன்று கட்ட கோணங்களிலே உள்ள பிரச்சனை தான் இவரை சார்ந்து இருக்கின்றது நினைக்கிறேன். ஒரு நேருடைய அழைப்பை பார்க்கலாம். வணக்கம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நான் ஜெர்மன் அருள் சாம்.
வணக்கம் அருள், வணக்கம், சொல்லுங்க.
என்ன விஷயம் என்றால், இப்போ 30,000 ரூபா பவுன் கொடுத்துருக்கிறார்.
ம் ம் ம்
அப்போ கொடுத்ததுக்கு ஒரு பொதுவாக வந்து ஒரு பற்றி சீட்டு இருக்கும். அவர் வந்து அந்த மூர்த்தி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கணும். இவ்வளோ தொகை நான் வேண்டினாண்டு இவர் வாங்கியிருக்கணும். பற்றி சீட்டு அவர்கிட்ட வாங்கியிருக்கணும் மூர்த்திகிட்ட.
ம் ம்
அப்போ மூர்த்திகிட்ட வாங்கினால் அதை கோர்ட்டில் வழக்கு போடலாம். அப்போ இவர் வந்து லோயர்கிட்ட வழக்கு போடணும்னு இருக்கிறார், அது ஒன்றும் செய்யலாது.
ம்
அதோட பற்றிச்சீட்டு இருந்தாலும் வழக்காடியும் வெல்லலாம். அவங்க மூர்த்தி வெல்லக்கூடிய கட்டம் இருக்கிறேன்னா இவர் எழுதி போட்டும் பொய்க்கை எழுத்தும் போடலாம்.
ம் ம் ம்
அப்போ பெரிய பெரிய கட்டங்கள். அப்போ இன்னொன்று செய்யலாம், இப்போ கொடுக்க போட்டோ எடுக்கணும். கமரா எடுத்தால் அந்த அப்போ அந்த நீதவான் பார்த்து உண்மையண்டு உடனே அந்த புரு பண்ணுவார் நீதவான்.
அதைத்தான் செய்திருக்கோம்.
ம்
அப்போ போட்டோ எடுக்கணும். இவர் கொடுக்க 30,000 ரூபா பவுன் கொடுக்க போட்டோ எடுக்கணும்.
ம்
இவர்கிட்ட கையில் கொடுக்க போட்டோ எடுக்கணும். கொடுத்திருந்தால் இவரை உடனே மறியல்ல அனுப்பலாம் மூர்த்தியை.
ம் ம் ம்.
ஓ, அந்த அந்த வேலை செய்தால் உடனே வெற்றி வரலாம்.
நீங்கள் இப்போ ஒரு நண்பர்கள் வந்துட்டு இவர் அப்படியெல்லாம் யோசிக்க, இவர் தராம விடுவார் என்று யோசிச்சா அப்படி யோசிக்க வேணும் என்று தான் அவங்க சொல்கிறாங்க.
அப்படி நான் யோசிக்க இல்லை.
இந்த பண ரீதியில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தான் அவருடைய கருத்தாக இருக்குது. ம் ம் சொல்லுங்க நீங்கள்.
அண்ணா வணக்கம். நான் வாங்கிறேன்னு சொல்ல இல்லை, இன்றைக்கும் வேண்டதுக்கு கையெழுத்து கொடுத்து போட்டு கொடுக்கறதுக்கு தயார்.
ஓ
என்னோட காசு இல்லைன்னு நான் சொல்லனே ஒழிய நான் காசு வாங்கிறேன்னு சொல்ல இல்லை, நான் பொய்யன் இல்லை.
ஓ, அதுதான் கஷ்டம்.
நன்றி.
உங்களோட பாடு கஷ்டம்.
உங்களோட வாடு கஷ்டம், ஒன்றும் செய்யலாது.
ம் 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 ம்.
கஷ்டம் வீட்டை வாடு கஷ்டமாக போட்டு முத்தின்ற வாடு, அப்போ ஒன்றும் செய்யலாது.
நன்றி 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 உங்களுடைய அழைப்புக்கு. அவர் இல்லை, நாங்கள் இந்த நண்பர்களாக இருந்தாலும் இந்த பணங்களை கொடுக்கின்ற பொழுது பணம் தான் ஒரு தகராறுகளுக்கு வழிவகுக்கும் என்றால் அதில் மிகச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது பற்றி தான் அவருடைய கருத்து இருந்ததாக நான் நம்புகின்றேன். எனவே ஒரு நேருடைய அழைப்பு. வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. வணக்கம் அனைவருக்கும். நான் ஜெயமலேந்திர ராவ். எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம் ரவி, எல்லோரும் நலமாக இருக்கிறோம். சொல்லுங்க, இந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனைக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பிரச்சனை தீர்க்கிறத வழிதான் சொல்ல போறேன். என்னன்னு சொல்லிட்டு பிரச்சனை தீர்க்கிற இல்லை, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், பார்ப்போம்.
ம்
என்னன்னு சொல்லிச்சுன்னா, இது வந்து இப்ப இவர் சொல்றார், தான் இப்ப கடையெல்லாம் முடியாது, சீல் பண்ணியாச்சு, அந்தபடியா நான் இப்ப ஒரு இடத்துல வேலை செய்யறேன்னு சொல்லி வேலை செய்யற முறையில இவர் என்ன செய்யணும்னு சொன்னால், சீட்டை கிட்ட போட்டு அந்த காசை வந்து அவருக்கு கொடுக்க பார்க்கணும்.
ம் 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 ம்
மற்ற நண்பர், அவருடைய நண்பர் வந்து உண்மையா அவர் நல்ல அவர் உண்மைப்படியா கொடுத்தபடியால் அவரும் அவருக்குரிய அவருடைய ஒரு நண்பர்கிட்ட அந்த காசு வாங்கி கொடுத்துருக்கிறார். அவருக்கு அந்த நண்பருக்கு உண்மையா சொல்லலாம், மற்ற நான் காசு வாங்கி எனக்கு எடுக்க இல்லை, இந்த ஒரு ஃப்ரெண்டு போய் அவனுப்படியா போனான். ஆறபடியா அந்த முதல மாத்திரம் நான் தாரன், வட்டி வாங்கி வட்டி என்ன கட்டில எந்த காசெல்லாம் கட்டுறேன், எனக்கு தான் எனக்கும் இருக்கிற பிரச்சனைகள் என்று சொல்லி அந்த முதல மாத்திரம் இவர்கிட்ட வாங்கி அந்த கொடுத்து சொன்னாதான் சரியான முறையில் தீர்வு காண முடியுமா தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
அடுத்தது நரேந்திர மாஸ்டர் சொன்ன விஷயத்துல வந்து நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ம்
அதான் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குற காசு நாங்கள் எடுத்து இந்த பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொடுத்து பிள்ளைகளுக்கு வந்து அது கொடுக்கறதால அந்த பிள்ளைகள படிப்பு வழங்க அப்படி இங்க நடந்திருக்கு. பிள்ளைகளுக்கு கொடுத்த காசு எடுத்து கடன் தேவை பண்ண கடன் கொடுத்து அந்த பிள்ளைகள் வந்து கணக்கை யோசிக்க வழிக்கிட்டு அந்த பிள்ளைகள்ட்ட படிப்பு கிட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு.
ம் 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 ம்.
ஆனபடியா அந்த விஷயத்துல நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆனா இதுதான், அதாவது வந்து அவர் வட்டி இல்லாம அந்த கடனை வாங்கி கொடுத்தவர் வந்து அந்த கடன் வாங்கின இடத்துல கொடுக்கணும். மற்ற வந்து இவர் வந்து ஒரு சீட்டை கிட்ட போட்டு வேலை செய்யறபடியா இவர் வந்து அந்த காசை கொடுக்க பார்க்கணும். இதான் என்னுடைய முடிவு சார். என்ன நினைக்கிறேன் பார்ப்போம்.
நன்றி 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 உங்கள் அழைப்புக்கு. இந்திரகுமார், நீண்ட நேரமாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்கிறோம். எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனை?
ஓவரால் எல்லா விஷயத்தையும் நான் பார்த்தேன், நான் அவதானித்தேன். நான் பிரித்தானிய சட்டத்தின்படி ஒரு வீட்டில் 300 பவுண்ட்ஸ் நாணயத்துக்கு மிஞ்சி வீட்டில் வச்சிருக்கிறார்.
எவ்வளவு?
300 பவுண்ட்ஸ்.
ம்.
அதுக்கு மேலதையும் வீட்டில் வச்சுருந்தா இன்சூரன்ஸ் தராது. இப்போ 30,000 பவுண்ட்ஸ் கேஷ் ஹேண்ட்லிங், 1000 பவுண்ட் கூட பேங்கில் போடுறேன்னு சொன்னால் பேங்க் வந்து போலீஸ் செக் பண்ணுவோம் அந்த காசு ஜெனியூனோ இல்லையோன்னு சொல்லி.
சோர்ஸ் ஆஃப் இது
அப்போ அந்த காசு சரியான வழியில் வந்ததான்னு சொல்லி பேங்க் செக் பண்ணும். இப்போ 30,000 பவுண்ட்ஸ் மாறி இருக்குன்னு சொல்லிக்க அது என்ன மாதிரி அந்த காசு சேர்ந்தன்ற ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சட்டப்படி இந்த காசுக்கு நடவடிக்கை இருக்காது.
எடுக்க இயலாது.
அதுக்கு அப்புறம் நாணயம் என்ற சொல்லுக்கு ஒரு மரியாதை இருந்த ஒரு காலத்தில் அந்த நாணயத்தை நாங்கள் இழந்துட்டோம் இப்போ எங்கிற நாளாந்த நடவடிக்கைகளால்.
ம். எல்லா துறைகள்லையும்.
இப்போ மற்றது ரெண்டு பேர்லையும் பார்க்க அவர் கொடுக்க யோசிச்சிருக்கணும், என் ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறேன், இந்த காசு கிடைக்காட்டில் நான் என்ன மாதிரி ரிக்கவர் பண்ணி அதை கொடுத்துருக்கணும் என்று சொல்லி அவர் காசு கொடுத்தவர் இவருக்கு கொடுக்க மாதிரி யோசிக்கணும். இவர் தராட்டில் நான் இடையில் நிற்கிறேன், என்னோட கரண்டராக நிற்கிறேன், என்னால் கொடுக்க முடியுமா,
அதான் தற்செயலாக இவர் தராட்டி நான் கொடுக்குறேன்,
கொடுக்க முடியுமா, அந்த துணிவில்லாமல் அவர் கொடுத்தது பிழை.
இவர் சரி வேறு தானே என்ற நம்பிக்கையில்
நம்பிக்கையில் கொடுத்தவர், ஆனால் அவருக்கு அந்த இருக்கணும். அவர் கரண்டராக தான் நின்றுருக்கிறார். அதாவது இவர் கொடுக்காட்டில் தான் அதை கொடுப்பேன், அப்போ அவர் தானாக தேடிக்கொண்ட ஒன்று. அதுக்கு வந்து அவர் தான் சொல்லி சென்று விடணும். இதே நேரத்தில் இவர் வேலை செய்கிறார். இவர்கிட்ட காசு அடவுறதுக்கு ஒரே ஒரு வழி, இவர் இவ்வளோ காசு இருக்குன்னு சொன்னால் இவற்றை வாழ்க்கை செலவை பார்த்து ஒரு குறிக்கப்பட்ட அளவு அவர்கிட்ட வேலை செய்கிற இடத்துலேருந்து இவற்றை அக்கௌண்ட்டுக்கு போட்டு அந்த வட்டி காசையோ இவற்றை கடனை கொஞ்சம் கொஞ்சமாக பெறலாம். ஒரு கொஞ்சம் அமௌண்டான ஒரு அவர்கிட்ட லிவிங் கோஸ்ட்டை டேமேஜ் பண்ணாத அளவில் ஒரு கொஞ்சம் காசை தான் இவர் சட்டப்படி இவர் கடனுக்கு செலுத்துகிறார். அதுதான் சரியான வழியாக இருக்கும்.
இவர் சொல்கிறத பார்க்க இவருக்கு லிவிங் கோஸ்ட்டுக்கு விட இவர் ஏர்னிங் குறைவு.
இல்லை இல்லை, என்னென்று சொன்னால் அவருக்கு ஒரு இடத்தை வேலை செய்கிறான்னு சொன்னால் அவருக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகிட்டுது. பட் அவர் ஒரு குட் பர்பஸாக தான் அந்த கடனை வேண்டி இருக்கிறார். ஆனால் அவர் வேண்டின பர்பஸையோ அல்லது இப்போ நட்புக்கு இடையில நான் சொல்லல. ஆனால் இந்த பொருளாதார இடைஞ்சல்னு சொல்லிக்க மற்ற ஒரு பழமொழி சொல்லுவேன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவேன்.
ம் ம்
இப்போ நான் எங்கே கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறேன், இந்த கொடுக்குற அதாவது இல்லாட்டி பாத்திரம் மறைஞ்சு பிச்சை போடணும்னு சொல்லுவாங்க.
எப்படி எடுக்கிறேன்? ம்
ஏன்னா நான் எதுக்கு கொடுக்குறேன், என்ன நோக்கத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாக்களும் அவதானமாக இருக்கணும். ஒரு நண்பன் கேட்குறான்னு சொல்லி நண்பன் சீரழிவுக்காக நான் பணத்தை கொடுத்தா நான் உண்மையான நண்பன் இல்லை. இவர் காசு கொடுக்க அவர் வியாபாரத்தை தொடங்க தான் கொடுத்துருக்கார். அதே வியாபார ஸ்தலம் வந்து முன்னுக்கின்ற போட்டி நிறுவனம் வந்தாலும் அழிஞ்சான்னு சொல்லி அவர் சொல்லிக்க இவர் ஒரு ஜெனுவின் கேஸ் தான். இதில் அவரை ஏமாற்றுற நோக்கமும் இல்லை, இவர் ஏமாற்றுற நோக்கமும் இல்லை. ஆனால் சுச்சுவேஷனை புரிஞ்சு கொண்டு இவர் உண்மையை வெளிப்படுத்தினு சொன்னால் பிரச்சனை ஈஸியாக தீர்க்கலாம். அப்போ ஒரு நம்பகத்தன்மை ரெண்டு பேருக்கும் இருந்து அதே புரிதல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பிரச்சனை பிரச்சனையாக இருக்காது. அதை விட்டுட்டு இவ ஆள் ஒழிச்சு மறைச்சு பயந்து கொண்டு திரிஞ்சு திரியக்க தான் அவருக்கு இவரில் நம்பிக்கை ஈனமும் ஒரு முரண்பாடும் இருக்குது.
ம் ம்
இந்த மரம்தான்.
ஒழிக்க ஒழிக்கின்ற பொழுது நம்பிக்கை என்ன மேலே தொடங்கிடும்.
ஆனால் இன்றைக்கு இவர் இந்த நிலைமையில் இருக்கிறார். இதே இவர் வந்து ஒரு விடாமுயற்சி போட்டு திருப்பி மேலே வரலாம்.
இவருக்கு என்ன 30,000 ரூபா கொடுக்கக்கூடிய மாதிரி வரலாம்.
இல்லை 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 இல்லை, இவர் இந்த இவருக்கு கிடைச்ச பாஸ், இவருக்கு கிடைச்ச அனுபவம் தான் அடுத்த வெற்றிக்கு இதாயும் இருக்கலாம்.
ம் ம்
இவர் கடின உழைப்பு உழைச்சி இந்த கடனை கொண்டு வந்த ஒரு வைராக்கியத்தை இவர் எடுக்கணும்.
60 வயது இல்லையோ?
இல்லை சொல்லிடலாம்.
பென்ஷன் எடுக்கிற வயதில் இவர்
இல்லை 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 அது இல்லை வயதில் இதே அவருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பவுன் லொட்டரி டிக்கெட் வேண்டி 1 மில்லியன் பவுண்ட் விழுந்தால் நீங்கள் நத்திங். அதுக்கும் சாத்தியம் இருக்குது. வாழ்க்கையில் சாத்தியம் இல்லைன்னு ஒன்று இல்லை.
இப்படித்தானே சமுதாயத்தை ஏமாற்றி கொண்டு இல்லை இந்த காசு வேண்ட முதல் இவர் செய்த வேலை
இல்லை இல்லை இல்லை. நான் வந்து என்ன சொல்றேன்,
நீங்கள் இவங்களுடைய அலைச்சலை பற்றி நாங்கள் பேசுகிறோம், ஆனால் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுறீங்க.
இல்லை, அதிர்ஷ்டத்தை பற்றி இல்லை. இப்போ இந்த ஒரு திட்ட வாழ்க்கை வந்து உழைத்தும் கொடுக்கலாம், இல்லாட்டிக்கு அது பணம் தான் பிரச்சனைன்னு சொன்னால்
உழைத்து கொடுப்பேன்,
அதைத்தான் என்ற நண்பனுக்கு நான் செய்தது. உழைச்சா முன்னேறட்டும், அவன் உழைக்கிறது லாபத்தில் இதை கடனை அடைப்பான்னு நம்பிக்கை தான்.
சரி, ஒரு நேருடைய
இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன சொன்னால் பவர் வந்து ஒரு ஆள் படிப்பிலேயோ அல்லாட்டிக்கு இதுலேயோ இல்லையோ அவற்றை நினைப்பில் தான் அந்த பவர். அவர் நினைச்சாருன்னு சொன்னால் அவங்களோட காசு தரணும், நினைச்சாருன்னு சொன்னால் நிச்சயம் உங்களோட காசு தருவார்.
ஓகே,
அதான் என் பேர்.
இல்லை, இப்போ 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 என்னென்றால் ஒரு விஷயம் இந்திரகுமார் என்னென்றால், இப்போ நீங்கள் சொன்னீங்க சரி, இப்போ இவர் உழைத்து சில வேளை நல்லா வந்து கொடுப்பேன், சரி, அது நம்பிக்கை அவரை தட்டி கொடுக்குறது அவர் வேறு சரி. ஆனால் இந்த அதிர்ஷ்டங்களை
இல்லை இல்லை, நான் அது ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். இப்போ யார்கிட்ட
நேரங்களும் மாறலாம்.
மாறலாம்.
ஒரு நேர அழைப்பில்லை. வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க?
நான் சுவிசிலிருந்து மருதன் கதைக்கிறேன்.
வணக்கம் மருதன், சொல்லுங்க.
ஆமாம், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த முக்கியமான விடயத்துக்குள்ளே இருக்கிறீங்க. என்னன்னா எங்களை அது நான் இதுக்குள்ள இந்த விடயத்துக்குள்ள தான் இருக்கிறேன். இதில் மாற்று கருத்து இல்லை. என்னன்னா ஆரம்ப காலத்தில் இருந்த வந்த எங்களோட தமிழர்கள் காசு இல்லாமல் வந்தது தானே. சில பேர் அந்த முன்னேற்ற பாதைக்கு நான் இதுக்குள்ள இல்லை, எனக்கு இதுல ஒன்றுமே இல்லை, அதுக்குள்ள இல்லை. என்னுடைய கருத்து மட்டும் என்றால் ஆரம்ப காலத்தில் இருந்த தமிழர்கள் புலம்பெயர் வந்து பொழுது ஒரு கடை வச்சிருக்கிறதாலும் காசு கையில காசு இருக்காம இருந்திருக்கும். எனக்கு பார்த்த பார்வை ஒரு நண்பர் உதவி செய்திருக்கிறார், அவ்வளவுதான். நம்பிக்கை என்றதுதானே முக்கியம். இப்ப நாங்கள் பேங்குகளுக்கு அப்பால அந்த நேரத்துல பேங்குக்கு ஒருத்தன் போய் பேங்க் எல்லாம் லோன் கொடுக்கறதுக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் சிலவள மேல வாரதுக்கான அந்த விடயத்தை ஒரு நண்பனத்தை காசு கொண்டு இருப்பார். என்னுடைய ஆதங்கம் இந்த நட்பு போயிருக்குது. எங்களுக்கு அந்த இருக்கிற திட்டமிடல் இல்லையென்று நான் அந்த என்னுடைய மனம் சொல்லுது. ஆரம்பத்துல நான் எல்லாரும் சில வேளை அங்க ஆபீஸ்ல இருந்தாக்கள் வந்திருப்பினம், சில வேளை அங்க பிசினஸ் ரீதியா இருந்தாக்கள் எல்லாம் வந்திருப்பினம், நிறைய ஆட்கள் எல்லாம். அந்த எங்களுடைய இதுகளே எல்லாம் யோசிக்கிறது. டக்குன்னு நாங்கள் வழியில வரணும், இல்லாட்டி தான் வழியில வரணும், இல்லாட்டி நான் முன்னேற்றம் இருக்க வேணும் அப்படி ஒரு சிந்தனைக்குள்ள இருந்திருக்கலாம். இந்த அந்த அருமையான விடயம் இதுல அந்த இம்பார்ட்டன்ட் இதுலும் இருக்குது. ரெண்டு பேரும் நட்பு, ரெண்டு பேரும் சிலவள ஒரு ரூமில அந்த நேரம் இருந்திருப்பினம்.
ஒன்றை சாப்பிட்டு இருக்கணும்.
ம்
அவைகள் பெரிய விடயம் இது.
ம்
அதுக்குள்ள இந்த விடயம் அந்த ரெண்டு பேரும் நட்பையும் அந்த இட போட்டு போகுது. இப்ப காசுக்குத்தானே இருக்கணும். அது கதைக்கிறது ரெண்டு பேரும் காசை பற்றியது தான்.
ம்
இப்ப நம்பி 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 கொடுத்தேன், நான் கட்டு போட்டு போட்டேன் ஒன்னான.
ம் ம் நம்பிக்கை.
ஆனா ரெண்டு பேரும் கதைக்க நீ நான் தான் கதைக்கணும்.
ம் ம் ம்
அதைத்தான் நான் பார்த்தேன். மச்சான் நீ என்ன உன்னால நான் கட்டுட்டேன்.
ம்
அந்த பிறகு என்னுடைய ஆக்களுக்குள்ள நான் சொல்ற விடயம் என்ன, திட்டமிடல் ஒன்று இருக்க வேணும்.
ம் ம் ம்
நிச்சயமா நான் நிறைய தரங்கள் முதல் கதைக்கு நேயர்கள் எல்லாம் தந்திருக்கணும் நான் நினைக்கிறேன்.
ம்
நிறைய திட்டமிடல் எங்கள்கிட்ட இருக்கணும். ஒரு பெரிய நிறுவனம் அல்லது உண்மையான விடயங்கள் நாங்கள் துவங்க முதல்ல யோசிக்கலாம். இங்கதானே நாங்கள் நிறைய விடயங்கள் இருக்குது.
ம் ம் ம்
எல்லாரும் சில வேளை 20-30 வருஷம் வந்தாக்களா இருக்கணும்.
ம்
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்
அதுக்குள்ள இங்க உதவி அந்த அதாவது எங்களுக்கு அட்வைஸ் சொல்றது, ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியதான நிறைய விடயங்கள் இங்க கிடக்கு. எந்த துறையில நாங்கள் போறோம் என்றால் அதுக்கான துறைகளுக்கு ஆலோசனைகள் எல்லாம் இருக்குது.
ம் நாங்கள் எடுக்கிறே இல்லை.
அது எடுக்கிறது இல்லை, அது தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாம விட்டாலும் சரி, என்னுடைய சந்தர்ப்பத்துக்கு ஐபிசி தமிழுக்கு வாழ்த்தையும் நம்பிக்கையும் சொல்லி இருக்கிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அவர் சொன்னதைப் போல ஒவ்வொரு துறைகளிலும் இப்படியான இடர்பாடுகள் வருகின்ற பொழுது, நிதியாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் ஏராளமான துறைகளுக்கு இந்த அட்வைசரி போர்டு என்றது அல்லது அது தொடர்பான ஆலோசனை வழங்குவதற்குரிய மையங்கள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதில்லை. அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டு சரியான திட்டமிடலுக்கூடாக நாங்கள் நகர்வோமாக இருந்தால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் பெறமுன் காப்பதைப் போல தடுக்கலாம் என்பது போன்ற ஒரு விடயம்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த அறிவுக்கு எல்லாம் இருக்கின்றது என்று தெரிந்தாலும் கூட நாங்கள் எப்பொழுதுமே அறிவால் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய மனிதர்களாக இல்லை, உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு உணர்ச்சிகளால் யோசிக்கக்கூடிய மனிதர்களாகவே நாங்கள் எப்பொழுதும் இருக்கிறோம். குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் அதிகமாக அறிவால் சிந்திப்பதற்கு அப்பாலே உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக பல துறைகளிலும் இருக்கின்றோம். அதிலே ஒரு விடயம்தான் இது. அவருக்கு குடும்பத்திலே பிரச்சனை, நெருக்கடி, அவர் கடன் கொடுத்தவருடைய நெருக்கடி, இங்கே நீங்கள் ஒழித்து திரிகிறீர்கள். இந்த இரண்டை மூன்றையும் வைத்துக்கொண்டு அவர் அறிவு ரீதியாக சிந்திக்க முடியாத உணர்ச்சி மேலோங்கி நிற்கின்றது. அதே போல் நீங்களும் ஒரு இடர்பாடு வந்தது என்றவுடனே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து என்ன செய்யலாம் என்பதை அறிவார்ந்த செய்தியாக யோசிப்பதற்கு முதல் உணர்ச்சிகரமான முடிவுகளை எடுப்பவர்களாக இருக்கின்றோம். இதுதான் இந்த முக்கியமான பிரச்சனை. சொன்னதைப் போல திட்டமிடல், இந்த அட்வைசரி போர்டுகள், அட்வைஸ் ஆலோசனை மையங்களை அணுகாதவள் நடக்கக்கூடிய இந்த விடயங்கள் உணர்ச்சிகளால் உந்தப்பட்டவர்களுடைய செயலாகத்தான் இருக்கும். அறிவு ரீதியாக யோசித்தோம் என்றால் இந்த பெரிய மலை போல பிரச்சனையும் மிக இலகுவாக தூக்கிவிடலாம். ஆனால் அறிவை மிஞ்சிய உணர்ச்சி வசப்பட்ட மனிதர்கள் தான் எங்கள் மத்தியில் இருக்கின்றோம். நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய ஒரு பொழுதுக்கு வந்திருக்கின்றோம். இந்த வேளையிலே ஆனந்தன் மற்றும் ரமேஷ், இப்போ பாத்திரங்கள் எல்லாம் விடுங்க, குமார் தவம் எல்லாம் போட்டும். நீங்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறீங்க, நீங்களும் கடினமான வேலை செய்து இருக்கிறீங்க, உங்களுக்கும் நண்பர்கள் இருக்கிறார்கள், நீங்களும் கடன்கள் வேண்டியிருப்பீர்கள், கடன்களை கொடுத்திருப்பீர்கள், வேறு யாரிடமாவது வேண்டி கொடுத்திருக்க கூடும், எனக்கு தெரியாது. இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரமேஷ், நீங்கள் ஒரு கணக்காளரும் கூட, சொல்லுங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கடன் கொடுக்க யாரும் கேட்டால் உதவி செய்யாட்டி பிரயோசனம் இல்லை, நண்பராக இருந்து பிரயோசனம் இல்லை,
பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தாதான் மதிப்பு.
மதிப்பு. இல்லாட்டி இப்போ கேட்டால் கொடுக்க வேணும். அதாவது எங்களுக்கு 7 மாதம் மட்டும்தான் கொடுக்கணும். இன்னொரு ஆள்கிட்ட வேண்டி கொடுக்குறன்றது எங்களுக்கு இயலாத விஷயம், அதுக்கு போகக்கூடாது. இப்போ நான் வந்துட்டால் ஓகே, என்னால் 7 மாதம் மட்டும் கொடுத்தா ஓகே, தலாட்டியும் நீ என்ன செய்கிறது தருவேறன்ற ஒரு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய மாதிரி தான் கொடுக்க வேணும். கொடுத்தா உறவுக்கு கடன் என்று சொல்லுவாங்க. ஆனால் அப்படி எல்லாருமே சிவிச்சா ஒருத்தருமே முன்னேறலாம், ஒருத்தருக்கு ஒருத்தருமே உதவியே செய்யலாது.
அப்போ பெங்களூர்லாம் உங்களுக்கு பகையாக தான் இருக்கும் உறவு.
இருக்க வேணும். என்ன
சரி சொல்லுங்க.
என்ற கருத்தும் அதே மாதிரி தான். கற்றது கையில்ன்ற மாதிரி எங்கட வரவுக்கு ஏற்ற செலவும் செய்து கொண்டு மற்றவன்ட்ட கடன் படாமல் உள்ளதை வச்சு வாழ பற்றுக்கொள்வது என்னை பொறுத்தவரை நல்ல. அவன்கிட்ட வேண்டித்தா இவன்கிட்ட வேண்டித்தாண்டா சரியான ப்ரெஷரும். நார்மலாகவே 8 மணி நேரம் வேலை செய்துட்டு வந்து சம்பளம், மோகேஜ் பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனைகளே இருக்கிறோம். இதிலும் வேறு கடன் பட்டால் 4 பேர் கதவை வந்து தட்டுவாங்க. இதெல்லாம் அனாவசியமான வேலை. எப்பவும் கடன் படாமல் வாழ்வதே வாழ்வுன்னு நான் சொல்கிறேன்.
கடன் படாமல் வாழ்வது வாழ்வு என்று ஒரு சிலருடைய கருத்து. கடன் படுகின்ற பொழுது அதை மீளளிப்பு செய்வதற்குரிய உபாயங்களை கண்டறிந்து கொண்டு கடன் படுதல் இன்னொருடைய நண்பர்கள் கூறுவார், வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் என்று சொல்வார், யாராவது கதவை தட்டினால் அச்சப்படாமல் போய் திறக்க வேண்டும், யாராவது தொலைபேசி எடுத்தால் மிக துணிச்சலோடு எடுத்து ஹலோ சொல்ல வேண்டும், அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்வு இருக்க வேண்டும். ஆனால் கடன்பட்டோர் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வார்கள். அதே போல கதவை தட்டினால் கடன்காரன் தட்டுகின்றானா என்கின்றது, இல்லை தொலைபேசி அழைத்தால் கடன்காரன் அழைக்கின்றானா என்ற பிரச்சனை போல இருக்கக்கூடாது என்று அவர் மிக நகைச்சுவையாக சொன்னார். ஆனால் இப்போ இங்கே எல்லோருமே ஒரு வகையிலே கடன் அட்டைகளை வைத்துக் கொண்டு தான் இருக்கிறோம். எனவே எல்லோரும் கடன்காரர் தான், தனி மனிதர்களுக்கு அல்ல
அவர் ஃபோன் எடுக்க இவர் எடுக்கலைன்னா இவர் அலுப்பரண்டு போட்டு வச்சிருப்பார். அலுப்பரண்டு எடுக்கிறேன், ஏன் எடுக்கணும் ரெண்டு பேர் பேசாமல் எடுத்துருக்கார்.
என்று வங்கிகளுக்கு கடனாளிகளாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அவர் ஒரு நேயர் சொன்னதை போல சரியான திட்டமிடலும் சரியான இடர்பாடுகள் வரும், வாழ்க்கையில் வரும். இங்கே நாங்கள் கடன் அட்டை வேண்டினால் கூட கட்ட முடியாத பொழுது இடர்பாடு வருகின்ற பொழுது அதனுடைய உதவி செய்வதற்கென்ற மையங்கள் இருப்பதாக அவர்களே அழைத்து சொல்வார்கள். எனவே சரியான திட்டமிடல் அல்லது திட்டமிடல்கள் தவறுகின்ற பொழுது சரியான ஆலோசனை மையங்களை அணுகி கொண்டு போனால் இந்த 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 விரிசல்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என்ற பதிவோடு இங்கே வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் உங்கள் அனைவருக்கும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாகவும் முரண் முடிவு நிகழ்ச்சி சார்பாகவும் உங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம் என்பவர்களை மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருமுரனுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே.